ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது ஒரு இருபட சமன்பாட்டின் வரைபடம் வரைந்து அதனுடைய தீர்வின் தன்மை கண்டுபிடிக்க போகிறோம். பயிற்சியில் உள்ள கணக்கு. ஃபர்ஸ்ட் கணக்கு x² minus 9x plus 20 equal to 0. இது ஒரு இருபடி சமன்பாடு. இந்த இருபடி சமன்பாட்டின் தீர்வு கண்டுபிடிக்கிறது கோட்டை. இப்போ பாருங்கள், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நைன்த்தில் வந்து கண்டுபிடிப்போம். பெருக்கும் பொழுது 20, கூட்டும் பொழுது -9. அப்போ என்ன வரும்? -5 -4, ஐநாங்க 20. பெருக்கும் பொழுது கூட்டுங்க, ரெண்டுமே மைனஸ், அப்போ -9 வருது. அப்போ தீர்வு என்னது? 5 4, 5, 0, 4, 0ங்கிறது இதுலேயே தெரிஞ்சிருச்சு. இது நைன்த்தில் படிச்சிருக்கோம். இருந்தாலும் நம்ம வரைபடம் வரைய கேட்டிருக்காங்க. இப்போ இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே -6லேருந்து +6 வரைக்கும் எடுத்துக்கோங்க. எல்லா கணக்குக்குமே சூட் ஆகும். இப்போ எக்ஸுக்கு வேல்யூ -6, -5, -4, -3, -2 பார்த்துக்கோங்க. எல்லாம் போட்டாச்சு. அடுத்து என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? x² minus 9x plus 20 equal to 0. x² போட்டாச்சு, -9x plus 20 போட்டாச்சு. பாருங்கள், x² அப்படின்னா என்ன அர்த்தம்? எக்ஸை ரெண்டு தடவை போட்டு பெருக்க போகிறோம். -6 பெருக்கல் 6, 6 6 36, மைனஸ் மைனஸ் சேர்ந்து என்னவாயிரும்? +36. அடுத்து எக்ஸ் ஸ்கொயர்டு. இந்த எக்ஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்கம்மா. எக்ஸோட வேல்யூ -5, அந்த -5 ரெண்டு தடவை போட்டு பெருக்க போகிறோம். எக்ஸ் ஸ்கொயர்டு ஐயஞ்சா 25 +25, நானாங்கா 16 +16, மும்மூணா 9 +9, ஈரெண்டா 4 +4, ஓரொன்னா 1 +0. அதே மாதிரி +1 +4, இதே தான் ஸ்கொயர்டு. 3 square 9, 4 square 16, 25, 36. இது ஓகே. அடுத்து பாருங்க, -9x, -9ஐயும் எக்ஸையும் மல்டிப்ளை பண்ண போகிறோம். இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ண போகிறோம். ஒம்பித்தாரா 54, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், அப்போ இந்த இடம் ஃபுல்லாக ப்ளஸ் வரும். அடுத்து இங்கே பாருங்கள், -9 இன்ட்டு 1 என்னவாயிரும்? -9 ஆயிரும். -18, ஒம்பித்து மூணா 27, 36, இது மைனஸாக வரும். நல்லா கவனிச்சுக்கணும். இந்த இடம் ப்ளஸில் வருது, இந்த இடம் மைனஸ் வருது. அடுத்து என்னது? +20. அப்படி 20 எல்லாமே போட்டாச்சு. இந்த ஸ்டெப்பு புரிஞ்சுதாம்மா? ஆ சரி. இப்போ இந்த மூணு நம்பரில் ப்ளஸ் நம்பரை இதில் எழுதுகிறோம், மைனஸ் நம்பரை இதில் எழுதுகிறோம். ஒன்றும் இல்லை, நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஸ்டெப்பே தேவையில்லை. அப்படி இதை கூட்டி அப்படி எழுதிடலாம். இப்போ இதில் பாருங்கள், மூணுமே ப்ளஸ் தானே, அதனால் +110 போட்டாச்சு. மூணையும் கூட்டி இங்கே வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. எல்லாமே என்னது? ப்ளஸ் கூட்டி கூட்டி போட்டாச்சு. இங்கே வாங்க, +20. இந்த இடத்துக்கு வரும்போது பாருங்கள், மொத்தம் மூணு நம்பர் இருக்கா? +1 -9 +20 இருக்குது. ப்ளஸ் எல்லாம் ஒன்றா கூட்டிக்கோங்க. 20ஐயும் ஒன்றையும் கூட்டினா எவ்வளவு? 21. அடுத்து -9, அதைத்தான் சொல்லியிருக்கேன். ப்ளஸ் நம்பர் 29 போட்டாச்சு, -9 போட்டாச்சு. ரெண்டையும் கழிச்சோம்னா +12. இப்படி செஞ்சாச்சு. புரிஞ்சுதாம்மா?
ப்ளஸ் நம்பர் மைனஸ் நம்பர். இந்த ஸ்டெப்பு நல்லா படிக்கிறவங்களுக்கு இந்த ஸ்டெப்பு தேவையில்லை. சரி, இப்போ பாருங்கள், எந்த இடத்துல 0 வருது? 4, 0, 5, 0. இதுதான் நமக்கு தீர்வு. இப்போ புள்ளி எடுத்து எழுதணும். புள்ளி எடுத்தும் போது எதை எழுதணும்? இது எக்ஸு, இது ஒய். புள்ளி எப்பொழுதும் எந்த வடிவத்தில் இருக்கும்? எக்ஸ் கமா ஒய் வடிவத்தில் தான். அப்போ -6, 110, 5, 90 இப்படி எழுதியாச்சு. இப்போ அளவு திட்டம் இங்கே பாருங்கள், எல்லாமே ஒரு அலகு எடுத்துக்கலாமா? ஒரு அலகு எடுத்தாச்சு. இதில் பாருங்கள், இதில் 2 அலகு எடுத்தாச்சு. சரி, இப்போ கிராஃப்க்கு வாங்க. கிராஃபில் நம்ம போன பயிற்சியில் பயிற்சி 15இல் உள்ள பயிற்சியில் உள்ள கணக்குக்கு என்ன பண்ணியிருப்போம்? எல் வடிவத்தில் கிராஃப் போட்டிருப்போம். இதில் ப்ளஸ் வடிவத்தில் கிராஃப் போட்டிருந்தோம். ஏன்னா இதில் ப்ளஸ் மைனஸ் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு புள்ளி என்னது? -6, 110. அதெல்லாம் பெரிய நம்பர் வேண்டாம், இதிலிருந்து எடுத்துக்கிடுவோம். எதுலேருந்து? 1, 12லேருந்து எடுத்துக்கிடுவோம். இல்லைனா 0, 20, 0, 20, 0, 20, 1, 12, அடுத்தது 2, 6, 3, 2, 4, 0, 5, 0, 6, 2 போட்டாச்சு. இது ஒரு பரவளையம் கிடைச்சிது. இந்த பரவளையத்துக்கு பேர் என்னது? x² - 9x + 20 = 0. இந்த பரவளையம் எக்ஸில் எந்த இடத்துல வெட்டுது? 4, 0லையும் 5, 0ன்னு வெட்டுது. இப்போ பாருங்கள், எக்ஸ் அச்சில் வெட்டும் புள்ளிகள். The points intersect the x-axis 4, 0 and 5, 0. இப்போ தீர்வின் தன்மை கேட்டிருக்காங்க. ரெண்டு தீர்வு, ரெண்டு சமமாக இருக்குது? சமம் இல்லை, அதனால் சமமற்ற மெய்யெண்கள். இப்போ இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா ரியல் ரூட்ஸ். புரிஞ்சுதா? டேபிளை பாருங்கள், புரிஞ்சுதா?